ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வித்தியாசமாக இருக்கும். ராக் அண்ட் ரோல்ஸில் நாங்கள் போய் பிரியாணி சாப்பிட்ருக்கோம். சேம் அதே மாதிரியே இது ஹைதராபாதி பிரியாணியும் கிடையாது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஈஸியாக, ஈஸியில் கொஞ்சம் கொஞ்சம் வேலை மெனக்கட்டு தான் செய்யணும். பட் அந்தளவுக்கு டேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு அரிசியை வந்துட்டு கழுவிட்டு நான் ஊரெல்லாம் வைக்கல, அப்படியே அதில் கொஞ்சம் பட்டை லவங்கம் ஏலக்காய் அந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு பச்சை மிளகா போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வேக வச்சு விரையாவே ஒரு கொதி வந்தோடனே வடித்து எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு ஒரு சட்டியில் நீல வாக்கில் வெங்காயத்தை கட் பண்ணி ஒரு வெங்காயம் முழுசாக போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன் நல்லா. ஓகே, இதில் வந்து நான் அப்புறமா கிரேவி செஞ்சுருவேன் இந்த எண்ணெயில். அப்புறம் 1 கிலோ சிக்கனில் எலும்பாக உள்ளதெல்லாம் நெஞ்செலும்பெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதில் மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, சில்லி ஃப்ளேக்ஸு, சீரகத்தூள், பட்டை லவங்கம் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆல்ரெடி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் ஸ்பைசஸ் போட்டேன். அப்புறம் தயிர் ஒரு லெமனில் ஒரு மூடி மட்டும் புழிஞ்சு விட்டுட்டேன். இதை அப்படியே கொஞ்சம் அப்படியே மேக்னேட் பண்ணலாம். இப்போ பச்சை மிளகா வந்து 4 பச்சை மிளகா, வெங்காயம் 1.5 வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, இவ்வளோ தான். ஆல்ரெடி நம்ம அரைக்கணும் வேறு, அதையும் சொல்கிறேன். அது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்ச வறுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளி ஒரு பாதி தக்காளி பாதி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கிளறிட்டு வறுத்ததை போட்டு வெங்காயம் வறுத்த வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு ஈஸிங்க, பேச்சுலர்ஸ்லாம் ஈஸியாக பண்ணிடலாம். இந்த அரைச்சதையும் போடலாம், வறுத்தது அரைச்சது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஒன்றுமே இல்லை வேலை. அப்படியே கொஞ்சம் கொர கொரப்பாகவே இருக்கட்டும், லைட்டாக கொர கொரன்னு அப்படியே அவ்வளோதான். அப்படியே பிசைஞ்சி எண்ணெய் சட்டிக்கு மாற்றிருங்க. சில பேர் அப்படியே எண்ணெய் சட்டிலேயே பிசைஞ்சிருக்கலாம். நான் தான் வந்துட்டு கொஞ்சம் குவான்டிட்டி ஜாஸ்தி இருந்தது, பிசு பிசுன்னு எங்கே பார்த்தாலும் இருக்கும் ஒரு மாதிரின்ட்டு குண்டானில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் ஒரு வாணலிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். ஜஸ்ட்டு அதை கொஞ்சம் கழுவிட்டு அந்த குண்டான் இப்போ வழிச்சோம் இல்லையா, அதை கொஞ்சம் கழுவிட்டு தண்ணி ஊற்றிடலாம். இல்லை கொஞ்சம் அப்படியே மூடி வச்சு வேக வச்சிடலாம். நான் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் தான் ஸ்டார்டிங்கில் ஒரு 2 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். அப்புறமா உப்பு போட மறந்துட்டேன். ஸோ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் அந்த சட்டி கழுவிட்டு ஊற்றிடலாம். இதிலே ஊற்றி மூடி வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் அந்த வறுத்தோம் இல்லையா, பொரிச்சு எடுத்தோம் இல்லையா எண்ணெய், அதில் கொஞ்சம் நெஞ்சு எலும்புலாம் எடுத்து வச்சுருந்தேன். எலும்பாக இருந்த மிக்சடு கறி எல்லாம் கொஞ்சம். எப்போவுமே நான் சண்டே சிக்கன் செஞ்சேன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் செய்வேன், கிரேவியாக செய்ய மாட்டேன். ஏன்னா மறுநாள் மண்டே வந்து இட்லி செய்வோம். இட்லிக்கு வந்து பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தண்ணியாக தான் செய்வேன். ஸோ ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு சும்மா ஒரு பாதி வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகா, பாதி தக்காளி இதை மட்டும் போட்டு கொஞ்சம் கிரேவியும் இல்லை குழம்பும் இல்லை, மீடியமாக வச்சோம்னா மறுநாள் காலையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணி வதக்கிக்கிட்டுலாம் இருக்க மாட்டேங்க. சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு செய்யணும், டேஸ்டியாக செய்யணும் அப்படின்னா நான் செய்கிற மாதிரியே நான் சொல்கிற அளவோட கரெக்டாக செஞ்சு பாருங்கள். ஆமாம்ல, நம்ம மெனக்கட்டு மணிக்கணக்கில் உட்காந்துட்டு இதெல்லாம் செய்கிறோம். ஆனால் இது ஹாஃப் அன் ஹவரில் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சண்டே வந்து உங்களுக்கு நல்லா லென்த்தான சண்டே கிடைக்கும். அவ்வளோதான். நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தட்டு போட்டு சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நல்லா கொல கொலன்னு வெங்காயம்லாம் போட்டுட்டோம் இல்லையா, நல்லா வதங்கி வந்துடும். ஸோ அந்த சிக்கனை வந்துட்டு எடுத்து வச்சுருந்தேன். 1 கிலோ சிக்கனில் கொஞ்சம் எலும்பாக உள்ளதெல்லாம் பொறுக்கி தனியாக வச்சுருந்தேன் கிரேவி செய்யலான்னு, அதை தான் போட்டிருக்கேன். பேலன்ஸ் எல்லாம் பிரியாணிக்கு போட்டுட்டேன். இந்த மாதிரி எலும்பாக இருக்கிறதெல்லாம் இதில் போட்டுட்டேன். கொழுப்பு எலும்பு மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தனியாக பிரிச்சுட்டேன். கழுவிட்டு உடனே தனியாக எடுத்து வச்சுட்டேன், பொறுக்கி வச்சுட்டேன். ஸோ இதை வந்துட்டு கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். சிக்கன் எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி மிளகாத்தூள்லாம் போட்டு ஒரு பக்கம் சிம்மில் வச்சிட்டோம்னா அது பட்டியே ஒரு பக்கம் கொதிச்சுட்டு கிடக்கும். நம்ம பட்டியே நம்ம வேலையை பார்க்கலாம் அடுத்தது. ஸோ இது வந்து இப்போ தண்ணி இவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். வெறும் சிக்கன் தானே போட்டேன், இவ்வளோ தண்ணி வேந்து வரும்போது வந்துருச்சு இல்லையா. இப்போது மிளகாத்தூள்லாம் போட்டேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், சீரகத்தூள் கிடையாது, கரம் மசாலா, மஞ்சத்தூள், அவ்வளோதான். கொஞ்சம் நான் வீட்டு மிளகாத்தூளும் போடுவேன், அந்த திக்னஸ் நல்லா வரும் அது போட்டால். அந்த தண்ணியாக இருக்காது குழம்பு. நாளைக்கு இட்லிக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க இது. சிக்கன் கூட இன்றைக்கி காலியானா கூட வெறும் குழம்பு மட்டும் ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். மறுநாள் கொஞ்சம் வீட்டு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஏன்னா அந்த கிரேவியாக வராது, தண்ணியாக வைக்கும்போது மறுநாள் காலையில் வந்து ரொம்ப தண்ணியாகவே இருக்காது குழம்பு, கொஞ்சம் திக்காக நல்லாயிருக்கும். அதனால் வீட்டு மிளகாத்தூளும் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இது பற்றியே ஒரு பக்கம் கொதிச்சுட்டு கிடக்கட்டும், நம்ம போய் அடுத்த வேலையை பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி எவ்வளோ நமக்கு திக்னஸ் எவ்வளோ தண்ணியாக வேணுமா எப்படி வேணுமோ அதை டைல்யூட் பண்ணி கொஞ்சம் உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சுருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே நான் ரைஸை வடிச்சிட்டேன். வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. கிரேவி ரெடியாக போகுது. இந்த குழம்பு ஒரு பக்கம் சிம்மில் வச்சு கொதிச்சுட்டு கிடக்கட்டும். அங்கே நம்ம பிரியாணிக்கு கிரேவி எல்லாம் அரைச்சது பொரிச்சது எல்லாம் போட்டு வச்சோம் இல்லையா, தூக்கி சிம்மில், அது எப்படி வந்துருச்சு பாருங்கள். இடையில ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டுட்டிங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா கிரேவியாக வந்துடும். கிரேவியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக வந்தால் தான் நம்ம அந்த அரிசியை அந்த ரைஸ் வடித்து வச்சுருக்கோம், அது வந்து கால் பங்கு தான் வெந்திருக்கு இல்லையா. ஸோ இதோடு சேர்ந்து வேகும்போது ஃபுல்லாகிடும் எல்லாமே. ஸோ நான் கொஞ்சம் ரொம்ப கிரேவியாக வச்சு அங்கங்கே ஒயிட் ரைஸ் நிறைய இருக்குது, அதனால் வந்துட்டு எனக்கு ஒயிட் ரைஸ் தான் இருக்கிறது பிடிக்கல, அதனால் நான் இப்படி ஆகிட்டேன். அவ்வளோதான். இவ்வளோ இந்த கன்சிஸ்டன்சிக்கு இறக்கி வச்சுட்டு இது வந்து ரைஸ் குக்கர் எலக்ட்ரிக் குக்கரில் தான் நான் பண்ணுறது. எனக்கு நார்மல் குக்கரில் செய்ய வரல, எனக்கு பிடிக்கல அந்த நார்மல் குக்கரே. 13 வருஷமாக கல்யாணம் ஆனதுலேருந்து இந்த எலக்ட்ரிக் குக்கர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அப்படியே அடியில் வடித்து வச்ச சாதம் இருக்கு இல்லையா, வடித்தோம் இல்லையா சாதம், பாஸ்மதி ரைஸு, பட்டை லவங்கம் ஏலக்காய் இதெல்லாம் பச்சை மிளகா புதினா தழை எல்லாம் போட்டு வேக வச்சு வடித்து வச்சுருக்கோம் எண்ணெய்லாம் ஊற்றி இல்லையா. அதில் கீழே ஒரு லேயர் அரிசி, அந்த சாதம் பாஸ்மதி ரைஸ் அரிசியை சாதமாக போட்டுக்கோங்க. மேலே இப்போ இறக்குன கிரேவியை கொஞ்சம் அப்படியே சிக்கன் பீஸ் எல்லாம் போட்டு அப்படியே இறக்கி வச்சு மறுபடியும் இன்னொரு லேயர் ரைஸ் போடுங்க, மறுபடியும் சிக்கன் கிரேவி, இதே மாதிரி தான். அவ்வளோதான். நான் ரைஸ் வந்து 1.5 கிளாஸ் தான் வச்சேன். நாங்கள் 3 பேர் தான், என் பொண்ணு என் பையன் நான் மட்டும்தான் சாப்பிட்றோம், எங்கள் வீட்டுக்காரங்க இல்லை. ஸோ எங்களுக்கு மட்டும்தான். அதனால் ரைஸ் வந்து ஒரு 1.5 கிளாஸ் தான் வச்சேன். இதுவே மத்தியானம் சாப்பிட்டு நைட்டுக்கும் இதுதான் எங்களுக்கு. அப்படியே சூப்பராக வேணும் வேணான்னு சாப்பிடுவாங்க பசங்க, அவ்வளோ அப்படி தான் இருக்கும்.
ஸோ கொஞ்சம் குழம்பே திக்காக வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வச்சாதான் அது வேகும்போது எங்கே பார்த்தாலும் பிளண்ட் ஆகும். அந்த ஒயிட் ரைஸ் தெரிய வேண்டாம். ஒயிட் ரைஸ் பாதி பாதி என்ன சிகப்பு ரைஸாக ஆனால் தான் அது வந்து ஹைதராபாத் தம் பிரியாணியாக இருக்கும். இது வந்து ராக் அண்ட் ரோல்ஸ் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டு பாருங்கள், ஒரு பிரியாணி செம்மையாக இருக்கும். அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும். இதில் கொஞ்சம் புதினா இலை, வெங்காயம் தக்காளிலாம் நான் என்ன சொல்கிறது, கொஞ்சம் கிரேவிக்காக கொஞ்சம் நிறைய தான் போட்டிருக்கேன். புதினா இலை மட்டும் கம்மியாக இருந்தது, கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதுவே கொஞ்சம் வாடி போய் தான் இருந்துச்சு. மேலே ஒரு லேயர் போட்டு இன்னும் கொஞ்சம் அரிசி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் ரைஸு. நான் வந்து கம்மியாக தான் வச்சேன். ரெண்டு டம்ளர் வச்சுருந்தோம்னா நல்லா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கிரேவி ஜாஸ்தியாக தான் இருந்தது. ஸோ கொஞ்சம் நல்லா தாராளமாகவே ஊற்றியிருந்தேன். நல்லா ஃபுல்லாக பிளெண்ட் ஆகி போய் நல்லா இருந்தது. மேலே வந்து கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன் நான். இது மேலே இன்னும் ஒரு ரைஸு இருந்து ரைஸை போட்டு கொஞ்சம் கலருக்கு அந்த இந்த தண்ணியெல்லாம் ஊற்றிருக்கலாம். கலரு அது என்ன சொல்லுவாங்க, கேசரி பவுட்ரெல்லாம் ஊற்றி அப்படி வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். எனக்கு இதுவே கம்மியாக தான் நான் ரைஸ் வச்சதுனால எலக்ட்ரிக் குக்கரில் வச்சுட்டேன். ஜஸ்ட் இது ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு பிரியாணி ரெடி ஆகிடும். 10 நிமிஷம் தான். புதினா அந்த தழைலாம் வந்து கலரே மாறாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக உதிரி உதிரியாக வரும். இங்கே கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த குழம்பு பதத்துலேயே இறக்கிட போகிறேன். ஏன்னா எனக்கு நாளைக்கு இட்லிக்கு குழம்பு வேணும், அதனால். ஸோ இதை எடுத்து தட்டை போட்டு மூடி வச்சு ஆஃப் பண்ணியாச்சு அடுப்பை. இங்கே பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. தூக்கிட்டு வந்து ஹாலில் வச்சாச்சு. 3 முட்டை எங்கள் 3 பேருக்கும், வெள்ளரிக்காய் வெங்காய பச்சடி வெள்ளரிக்காய் போட்டு வச்சுருக்கேன். கேரட்டு வெங்காயம் வெள்ளரிக்காய் போட்டு தயிர் பச்சடி செய்வேன். ஆனால் இன்றைக்கி கேரட் இல்லை. ஸோ வெள்ளரிக்காவும் வெங்காயமும் மட்டும் தயிர் பச்சடி பண்ணியிருக்கேன். வாங்க பிரியாணியை ஓப்பன் பண்ணலாம், எப்படி இருக்குன்னு பார்க்குமா. ஒயிட் ரைஸே தெரியலங்க, ஃபுல்லாக பிளண்ட் ஆகிடுச்சு நிறைய கிரேவி ஊற்றுனதுனால. சூப்பராக இருந்துச்சு. நான் பண்ண பிரியாணிலே இதுதான் ரொம்ப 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 பெட்டராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. என் புள்ள, மம்மி நீங்கள் இனிமேல் எந்த வெரைட்டி பிரியாணியும் செய்ய வேண்டாம் மம்மி, இந்த பிரியாணியை எப்போவுமே வீக்லி ஒன்ஸ் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னால். அவ்வளோ டேஸ்டியாக வாசமாக, சொல்ல வார்த்தையே இல்லைங்க, அப்படி இருந்துச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது நீங்கள் இப்போ பார்த்தீங்களே வீடியோ, ஏதாவது வந்துட்டு லென்த்தாக போச்சா, எதையுமே வதக்கிறது இது பண்ணுறதுலாம் இல்லை. வெங்காயம் மட்டும் கொஞ்சம் வதக்கி பொரிச்சு வச்சிட்டோம்னா அதோட ஸ்மெல்லே சூப்பராக இருக்கும். அதனால தான் அந்த பிரியாணியோட ஸ்மெல்லுக்கு அந்த டேஸ்ட்டுக்கு காரணமே அந்த பொரிச்சு வச்ச வெங்காயம் தான் மெயின். நான் லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் வச்சு, எண்ணெங்கிற நெய் போட்டுட்டேன். நான் அதை காட்டல. ஸோ நீங்கள் நான் வெள்ளரிக்காய் வந்துட்டு தோல் சீவிட்டு ஸ்கூலுக்கும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா தோலோடு சாப்பிட்டா என்ன நல்லதுன்றனால இப்படி தான் நான் வைக்குவேன். ரொம்ப காரமாக இருக்கும்போது அந்த வெள்ளரிக்காயை எடுத்து கடிச்சிக்கணும், செம்மையாக இருக்கும். ஸோ வச்சுட்டு இப்படி தான் இங்கே செஞ்சுருக்கேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமான பிரியாணி செய்யலாம். கிட்டத்தட்ட 60 விதமான பிரியாணி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எனக்கும் அவ்வளோ தெரியாது. நம்ம ஒன்று ஒன்றா வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதை அப்படியே வீடியோவாக எடுத்து போடுறேன், பாருங்கள். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்கிறேன், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்கிறேன். ஸோ நீங்கள் பாருங்கள். ஓகே, அப்படியே லெக் பீஸ்லாம் போட்டு வச்சுருந்தேன்னா சூப்பராக அமேசிங்காக இருந்தது. என் பிள்ளை வந்துட்டு வச்சு 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி போய் போட்டு போட்டு சாப்பிட்டான், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் ராக் அண்ட் ரோல்ஸில் போய் பிரியாணி சாப்பிட்டு பாருங்கள், சேம் அப்படியே இருந்துச்சு. அது 350 ரூபாயோ என்னமோ தெரில ஒரு பிரியாணி. நம்ம வீட்டில் ரெண்டு வேளையும் சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. Okay, thank you so much. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் வந்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கு நல்லா இல்லைன்னு. அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். என்ன தம்பி இப்படி எடுத்துருக்க? Thank you so much.